Hi guys, welcome to Trending Focus. ரீசெண்டாக ஒரு துணிக்கடை திறப்புலாவுக்கு நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி சும்மா கும்முன்னு வந்துருந்துச்சு. ஆமாங்க, கையை தூக்கி ஆட்டும் போதே தெரியுதா, நல்லா கொழு கொழுன்னு கொழுத்தாக்கள் சூப்பராக தெரியுது. அடடா, இப்படி டாட்டா கட்டிக்கிட்டு இருந்தால் ஒரு நாள் முழுக்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே நம்மளை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பார்க்குறது நம்ம அக்களை தான். தேட்டரில் Trisha வை பார்க்கும்போதே பாதி பேர் மட்டை ஆயிட்டாங்க. அந்த matta song இப்போ யூடியூப்பில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம ரசிகர்கள் சும்மா இருப்பாங்க. ஒரு காலத்தில் Trisha வை ஏன் தொப்புள் ராணி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றது தான் இந்த பழைய கிளிப்பிங்ஸை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே பாருங்கள், தொப்புள் சும்மா எப்படி உளுந்தோட ஓட்ட மாதிரி சும்மா ரொம்ப ஆழமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படிப்பட்ட நம்ம செல்லக்குட்டி Trisha கொடுத்த எக்ஸ்பிரஷனை இந்த கோட்டு படத்தில் பார்த்து மாமி 42 வயசானாலும் சும்மா தழுக்கு மொழுக்கு கொழுக்குன்னு சும்மா கும்முன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து ரசிகர்கள் என்ஜாய் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி செல்லக்குட்டி குத்தாட்டம் போடும்போது எட்டி பார்க்குற தொப்புளையும் அதுக்கடுத்து எட்டி பார்க்குற அந்த குட்டி மேங்கோவையும் பார்த்து ரசிகர்கள் திணறி போயிட்டாங்க. ஆமாங்க, மஞ்சள் கலர் சேரீயில் ஒரு மஜா ஒரு ஆட்டம் போட்டிருக்கு நம்ம செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது பிரியங்கா மோகன். பிரியங்கா மோகனும் போன வருஷம் கீர்த்தி சுரேஷ் எப்படி இழுத்து பொத்திக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ கீர்த்தி எப்படி திறந்த புத்தகமாக மாறிடுச்சோ அதே மாதிரி நம்ம செல்லக்குட்டி பிரியங்கா மோகனும் சும்மா திறந்த புத்தகமாக ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள், சேலையை தூக்கி விடுற கேப்பில் சூப்பராக புக்கில் காட்டி ரசிகர்களை உசு பேத்துறது மட்டும் இல்லாமல் இப்போ வர ஃபங்க்ஷன்லாம் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு கையை அப்பப்போ மேலே தூக்கி அக்களையும் காட்டி ரசிகர்களை மிரட்டி விடுது. பொறுத்தது போதும், நாம் இப்படி ஹோம்லியாகவே நடிச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு மார்க்கெட்டு போயிடும் அப்படின்னு நினச்சதோ என்னமோ இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது செல்லக்குட்டி ரெண்டு ஆப்பிளையும் காட்டுற மாதிரி சூப்பராக ஒரு காஸ்டியூமில் வந்துச்சு. நேராக பார்த்தா ஒன்றும் தெரியலையே அப்படின்னும் போது டாப்பாங்களில் பாடுறா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேமராமேன் சூப்பராக காட்டியிருக்காங்க செல்லத்தை. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த மேங்கோ மோகன் ரெண்டு மாம்பழம் தெரிகிற மாதிரி ஒரு காஸ்டியூமை போட்டு ரசிகர்களை திணற விட்டுருந்துச்சு. அந்த மாம்பழத்தை பார்த்து நம்ம ரசிகர்கள் ரொம்பவே கண்ணு வச்சுட்டாங்க போல். இதை பார்த்த உஷாரான நம்ம செல்லக்குட்டி அடடா ஃபுல்லாக மாம்பழத்தை பார்த்து கண்ணு வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக கவர் பண்ணி இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு காஸ்டியூமில் கும்முன்னு வந்திருக்கு. என்ன தான் கவர் பண்ணாலும் மாங்காவோட ஷேப்பு நல்லாவே தெரியுது நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது காஜுமா. காஜு செல்லக்குட்டி யூத்தாக இருக்கும்போது ரசிகர்களை கிறங்கடிச்சிச்சு. இப்போ காஜு மம்மியான பிறகு ரசிகர்களை கிறங்கடிக்குது. ஆமாங்க, செல்லத்தோட எக்ஸ்பிரஷன் வேறு லெவலு. அட ராஷ்மிகா மந்தனாவெல்லாம் ஓரமாக போ அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டியோட எக்ஸ்பிரஷன் தாறுமாறாக இருக்கும். இரு இரு உங்களை பாருங்கள், கடப்பாறையை பிடிச்சி என்ன ஆட்டு ஆட்ட வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி மைண்ட் வாய்ஸில் சும்மா பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் செல்லத்தோட இந்த கண் பார்வை கோழி குண்டை உருட்டி உருட்டி பார்க்குற அந்த கண் பார்வையை பார்த்தே பாதி பேர் கிறங்கி போயிடுவாங்க. இந்த மாதிரி கையை தூக்கி அக்களை காட்டினா அத்தனை பேரும் ஃப்ளாட் ஆயிடுவாங்க. என்ன நான் சொல்கிறது, அடடா செல்லத்தோட அந்த லிப்ஸை பாரியா, லிப்ஸை பார்த்தாலே நம்ம ரசிகர்கள் எல்லாருமே அடடா அந்த ஜூஸ் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி போயிடுவாங்க. இந்த மாதிரி தொப்புளையும் காட்டி அப்பப்போ மிரட்டி விடுது. ஆஹா, வாயை வச்சே பல பேருக்கு வாசிச்சு விட்டுரும் போல செல்லக்குட்டி. என்ன ஓகேவா? என் வாய் மட்டும் என்ன சிறுசாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய குல்ஃபி கொடுத்தாலும் அசால்ட்டாக சப்பி சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம செல்லக்குட்டி பூஜா கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்குது.
அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது கீர்த்தி ஷெட்டி. கீர்த்தி ஷெட்டியோட காய் ரெண்டும் குட்டி தான், ஆனால் வாய் ரொம்ப பெருசு. அட உதடு ரெண்டும் சும்மா தடிச்சு பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்தாங்க. இப்போ உதட மட்டும் இல்லை, நான் தொப்புளையும் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சும்மா கும்முன்னு செல்லக்குட்டி சூப்பராக காட்டி ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் வெளியிருந்துச்சு. தொப்புளை பார்த்து பல பேர் ஃப்ளாட் ஆகிட்டாங்க. அடரா ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை போல், என்ன மாதிரி இறக்கி விட்டு காட்டுறாங்க. வாயை பற்றி பேசும்போது என்னையே மறந்துட்டீங்களா? கையில் மைக்கை தான் பிடிச்சிருக்கேன், கடப்பாறையை பிடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். என் வாயை வச்சே பல பேர் பைப்பில் தண்ணி வர வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. அட நாங்கள்லாம் அப்புறம் என்ன சும்மாவா? Trisha தமன்னாவோட வாயெல்லாம் சும்மா சூப்பராக இருக்கும். அதுவும் உதடு சும்மா ஜெல்லி மிட்டாய் மாதிரி சும்மா சூப்பராக இருக்கும். அடா செல்லத்தை மறந்துட்டீங்களே, நயன்தாரா உதட பாருங்கள், கீழ் உதடு சும்மா தாறுமாறாக சூப்பராக இருக்குது செல்லத்தை. இப்போ இருக்கிறதுல எந்த ஹீரோயினோட உதடு சூப்பராக இருக்கும் அப்படின்னு கேட்டால் பல பேர் சொல்கிறது ஸ்ரீலீலா உதடு தான். ஆமாங்க, உதடை குவிச்சு சுருட்டி இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்தோன்னே அடடா செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அனுபமா பரமேஸ்வரன், இந்த நூடுல்ஸ் மண்டையை சும்மா சூப்பராக ரசிகர்களுக்கு இப்போ ட்ரீட் கொடுத்துட்டு இருக்கு. அடடா, தொப்புளை பற்றி வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது கட்டாயமாக இந்த நடிகை நம்ம மிஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா டெஸ்லாவுக்கு சொந்தக்காரி அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக செம்ம வைரலாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டியோட தொப்புளும் வேறு லெவலில் சும்மா சூப்பராக இருக்கும். மைதா மாவில் ஓட்டப்பட்ட மாதிரி இருக்குது. அடடா, ஒரு ஐஸை மொத்தமாக உள்ளே விட்டு என்ன சப்பு சப்புதுரா அப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து திணறி போயிட்டாங்க. அடுத்து சும்மா ஜம்ப் ஆகுது நம்ம தமன்னாவோட காய். நம்ம ஜான்வி செல்லக்குட்டி ரீசெண்டாக தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கு. அதை பார்த்து நிறைய பேர் கிறக்கமாக தான் இருக்காங்க. ஆமாங்க, இங்கே பாருங்கள், செல்லத்தோட தரிசனம் தாறுமாறாக இருக்குது. எல்லார பற்றியும் பேசிட்டு என்னைய மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி நம்ம சமந்தா செல்லக்குட்டி சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுவும் பழைய படங்கள்லாம் செல்லம் தாறுமாறு அந்த மாதிரி தொப்புளை காட்டியே ரசிகர்களை மிரட்டி விட்டுருக்கு. நான்லாம் அதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி அனுஷ்கா அசால்ட்டு பண்ணிகிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. சம்யுக்தா செல்லக்குட்டி பொட்டு வைக்கிறது அழகாக இருக்குது. கையெடுத்தோன்னே அந்த காய் அதை விட இன்னும் செம்ம அழகாக இருக்குது. ஏன்னா நான் சொல்கிறது இப்படி மஞ்சள் கலர் சேரீ கட்டிட்டு வந்தாலே நம்ம ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும். நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.